Parvathamalai. இந்த கோவிலோட வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பிகை ஒரு நாள் சிவபெருமான் கிட்ட பூலோகத்தில் பிறந்த மனிதர்களுக்கு அறம், பொருள், இன்பம், வீடு இப்படி எல்லா நன்மையும் ஒரு சேர கிடைக்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டதுக்கு சிவபெருமான் இந்த பர்வத மலையை கை காட்டினாராம். சதுரகிரி, கொல்லிமலை, பொதுகை மலை இந்த மலைகள்லாம் எப்படி சித்தர்களால புகழ் பெற்றதோ அந்த வரிசையில கண்டிப்பா பர்வத மலையும் சித்தர்களால புகழ் பெற்ற ஒரு மலையா தான் சொல்லப்படுது. இன்னும் ஒரு படி மேல சொல்லணும் அப்படின்னா, கைலாய மலைக்கு போக முடியாதவங்க கூட இந்த பர்வத மலையை ஏறி இறங்குனாங்க அப்படின்னா கைலாய மலையை ஏறி இறங்குனதுக்கான பலன் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மலை எப்படி உருவாச்சுன்னா, ராமாயணத்துல வர ஒரு எபிக் சீனான ஹனுமன் சிரஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு போகும்பொழுது அதுலேருந்து ஒரு பகுதி கீழே விழுந்து உருவானது தான் இந்த parvatha malai அப்படின்னும் இதுக்கு ஒரு வரலாறு உண்டு. இப்போ இந்த கோவிலுக்கு வரலாம். தரைப்பகுதியிலிருந்து சுமார் நாலாயிரத்தி ஐநூறு அடி உயரத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இங்க இருக்கிற சிவபெருமான் மல்லிகார்ஜுனர் அப்படின்னு அழைக்கப்படுறார். இந்த மலை முழுவதுமே அற்புதமான மூலிகைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க சித்தர்கள் நிறைய பேரை பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மலையில இருக்கிற இந்த மூலிகை காற்றை நம்ம சுவாசிக்கிறதுனால நம்ம உடல் நலம் நல்லாகிறது மட்டும் இல்லாம சிவபெருமானோட அருளும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்பப்படுது. இந்த கோவில்ல ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயமா இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மலையை ஏறுறது தான். பாறைகளால் ஆனபடி, தண்டவாளப்படி, ஏணிப்படி, ஆகாயப்படி, கரடு முரடான பாறைகள்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த மலை பாதையை கடந்து போனாதான் நம்மளால கோவில ரீச் ஆக முடியும். இந்த பர்வத மலையோட தென் திசையில இருக்கிற கடலாடி அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒற்றையடி பாதை வழியா வந்தோம் அப்படின்னாக்கா இந்த பாதி மண்டபத்தை அடையலாம். இந்த இடத்துல இருந்து மேல் நோக்கி போற வழி ரொம்பவே செங்குத்தா இருக்கும். இந்த பாதையை சுழல் பாறை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மாதிரி வட்ட வடிவமா இருக்கும். ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போற மாதிரி இருக்கும். இந்த பாதை முடிஞ்ச உடனே அடுத்தது ஏணிப்படி வழி வரும். ஏணிப்படி பாதை வழியா போனோம் அப்படின்னா பாதாள சுனை அப்படின்னு சொல்லப்படுற சிங்க கிணறு சுனைய பார்க்கலாம். இந்த கிணறு பக்கத்துல ஒரு சுரங்கப்பாதை இருக்குது. இந்த சுரங்கப்பாதை வழியா போனா ஒரு அதிசய உலகத்தை பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி புராணங்கள்ல ஒரு வரலாறு இருக்கு. ஆனா மனிதர்கள் இந்த சுரங்கப்பாதை வழியா போக முடியாதபடி தான் இதை கட்டியிருக்கிறாங்க. ஆனா சித்தர்கள் இந்த சுரங்கப்பாதை வழியா போய் அங்க இருக்கிற குகைகள்ல தவம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் அதே மாதிரி இந்த சுனை நீர் நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டதாகவும் இந்த மலையை சுத்தி நிறைய அற்புதமான மூலிகைகள் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இந்த மலையில இருக்கிற குகைகள்ல இன்னமும் சித்தர்கள் நிறைய பேர் தவம் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா மக்கள் அங்க போக முடியாதபடி தான் வழி அமைச்சிருக்கிறாங்க. இந்த சுனையை கடந்து போனோம் அப்படின்னா அடுத்தது கடப்பாறை வழி. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கஷ்டமான வழியா சொல்லப்படுது. அதாவது ஃபைனல் டச். இந்த கடப்பாறை வழி தான் பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்பவே செங்குத்தா இருக்கும். இந்த வழி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கடப்பாறைகளை பாறைக்கு நடுவில் குத்தி வச்சிருப்பாங்க. ஸோ அதை பிடிச்சிட்டு தான் நம்ம ஏறுற மாதிரி இருக்கும். அங்கேருந்து நீங்கள் கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா தலையே சுற்றுற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த பர்வத மலையை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சப்போஸ் இங்கே மலை ஏற வரவங்க வழி தவறி போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு பைரவர், அதாவது நாய் வந்து வழிகாட்டும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி பைரவர் வடிவுல வர்றது இந்த மலையில வாழ்ந்துட்டு இருக்கிற சித்தர்கள் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது.